இந்த இப்போ பிக்சர் வச்சுருக்கேன், இந்த பிக்சர்லாம் வைக்க வேணாங்கிறீங்களா? ஓ! இங்கே ஏதாவது ஒன்று நேச்சுரலாக போடுற மாதிரி போடுங்க. அப்படி சொல்கிறீங்களா? இந்த மாதிரி பிக்சர்லாம் வைக்க வேணாங்கிறீங்க. லைவ் போடாதீங்க. ஓகே ஓகே அண்ணா. Thank you Anna. Thank you. நேச்சுரலாக வெளியில் அதாவது நான் நேச்சுரல் பிக்சர்லாம் வச்சுருக்கேன், அந்த மாதிரி போடலாமாண்ணா? இல்லை நம்மளா இயற்கையாக நம்ம நடக்கிற வீட்டில் இருக்கிற ஏதாவது எடுத்து பேக் கேமரா போட்டு. ஓ! சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏதாவது ஒன்று நேச்சுரலாக போடுற மாதிரி போடுங்க. ஆமாம் ஆமாம் அக்கா. ஓகே ஓகே அண்ணா. இப்போ இந்த பிக்சர் வேணாங்கிறீங்க அப்படி தானே? கம்பத்தில் எல்லாமே நல்லா நேச்சுரலாக இருக்கும். அதே மாதிரி எடுத்து போடுங்க. ஓ! அப்படி சொல்கிறீங்களா அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சூப்பர் அண்ணா. ஓகே ஓகே, மெயின்டைன் பண்ணுறேன் அண்ணா. ஓகேங்களா? இந்த மாதிரி பிக்சர் வச்சா எதுவும் இது பண்ணிடுவாங்களா அண்ணா? அண்ணா அண்ணா இந்த மாதிரி பிக்சர் வைக்கலாமா அண்ணா? கம்பத்தில் இருக்கிற மாதிரி நல்லா நேச்சுரலாக இருக்கும். அதே மாதிரி எடுத்து போடுங்கோ. அப்படியெல்லாம் இல்லை, இது லைவ் மாதிரி இருக்காது. ஓ ஓ ஓ அப்படிங்களா? இது எல்லாம் வியூஸுக்கும் பிடிக்காது. அண்ணா இந்த மாதிரி இதுவும் வேணாங்கிறீங்களா? இயற்கையாக எடுத்து போட சொல்கிறீங்க அப்படி தானே? இது எல்லாம் வியூஸுக்கும் பிடிக்காது. ம். இனிமேல் எடுத்து வச்சுருவோம் அண்ணா. அதான் அதான் நீங்கள் இயற்கையாக நடக்கிறத எடுத்து அப்படியே போட சொல்கிறீங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சூப்பர் அண்ணா. கண்டிப்பாக அண்ணா. எங்கண்ணா நானும் மானிட்டேஷனுக்கு ஏதாவது ஆகும்னு பார்க்குறேன். ஒன்றுமே அமைய மாட்டேங்குது அண்ணா. கஷ்டமாக இருக்கிறது அண்ணா.
மருதாணி தோட்டத்துக்கே அட மருதான் யாரு வச்சா தேரா தேரா. ஒரிஜினலாக போடுங்க அக்கா. Thank you Anna, thank you very much Anna, thank you thank you. இது எல்லா வியூஸுக்கும் பிடிக்காது. ஓகே அண்ணா. நான் என் லைஃப்பில் லைவில் எப்படி போடுகிறது அதே மாதிரி உங்களால் முடிந்தால் போடுங்கள். Okay Anna, thank you very much அண்ணா. பிரபா அண்ணா, ஜீவா தம்பி, நேசர் அக்கா வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ஜீவா? நல்லா இருக்கீங்களா ஜீவா? அக்கா லைக் டன்னு, thank you தம்பி. இப்போ என்ன காலையிலே சாயந்தரம் போடுறீங்களா ஜீவா? காலையில் உங்கள் லைவ் பார்த்தேன் அக்கா. ஓகே தமிழ்செல்வன் அக்கா ஹாய் வாங்க. செல்வன் தமிழ் சாப்பிட்டியா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? ஓகே அக்கா சாப்பிட்டே நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தமிழ்செல்வன் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க தம்பி? கேட்டுகிட்டே இருந்தேன், போயிட்டீங்களே தமிழ்செல்வன். Nature அக்கா ஸ்பீக்கரு போடுங்க போடுங்க.